அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு kanni rasi kanni rasi நேயர்களுக்கு வர இருக்கின்ற ragu kethu peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். kanni rasi உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், மீன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிலேயே kethu சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. வர்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி வர்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட் ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ragu kethu peyarchi நடக்கும். உங்கள் ராசியில் இருக்க ஏழாம் இடத்துல இருக்க ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ராசியிலே இருக்க kethu வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். இது ஒரு நல்ல ஒரு ragu kethu peyarchi எல்லா kanni ராசிக்காரங்களுக்கும் அமையும். ராகு கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம். ராகு கேதுக்குன்னு சொந்த வீடே கிடையாது. யாரோட வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டு அதிபதி போல் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்க ராகு வந்து என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்க ராகு நிறைய பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவியோட உள்ள பிரச்சனை, நீங்கள் kanni ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவனுக்கோ இல்லை மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு விலகும். இந்த டைமில் சரிங்களா, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழில் இருக்க சனி வந்து சில இடையூறுகள் கொடுப்பார் கண்டிப்பாக. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இதெல்லாமே இருந்தால் கூட இப்போ அங்கே ஏழில் இருக்க ராகு விலகிறனால பாதிப்பு கொஞ்சம் குறையும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் திருமணம் நடக்கும். kanni ராசிக்காரங்களுக்கு பத்தில் வேறு உங்களுக்கு குரு வர போகிறார். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், அடுத்த கட்டத்துக்கு போகிறது, வேலை மாற்றம், வே தொழில் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுவார். உங்களுக்கு ஆறில் ராகு வர்றது சேஃப்டி, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. எதிரி தொல்லை இருந்ததா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்ததா, அதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. உடம்புல வியாதி, தீராத வியாதி இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி கம்மியாகும் இந்த டைமில். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. ஆறில் வரக்கூடிய ராகு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்கும். உங்களுக்கு பெருசாக கெடுக்காது. உங்களுக்கு வேலை, புது வேலை கிடைக்கும். உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிரி தொல்லைங்க சார், சுத்தமாக எங்களுக்கு ஆகிறதில்ல, கூட இருக்கவங்களே முதுகில் குத்துறாங்க, நம்பிக்கை துறவங்க செய்கிறாங்க, சுயநலமாக இருக்காங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த எதிர்ப்புகளெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். கவலையப்படாதீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான். ஏழில் இருக்க சனி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனக்குழப்பத்தை கொடுத்துட்டு போவார் ராசி பார்க்குறனால. ஆனால் பெரிய அளவுக்கு சோதனைகள் இருக்காது. சரிங்களா?
ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய கே kethu வந்து raghu வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய raghu வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், அதே மாதிரி ப்ரொமோஷன், வரக்கூடிய கைக்கு வரக்கூடிய பணம் வந்து சேர்றதால் கரெக்டாக வரும் உங்களுக்கு. சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் உங்களுக்கு. ஜென்மத்தில் இருக்க kethu வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறனால வெளிநாட்டு பிரயாணம், அயல்நாட்டு பிரயாணம், ஃபாரின் போக முடியாமல் இருக்கவங்க ஃபாரின் போகிறது, வெளிநாடு போகாமல் போக முடியாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கன்ஃபார்மாக வெளிநாடு போவீங்க இந்த டைமில். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய kethu நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. கவலையப்பட வேண்டாம். வெளிநாட்டு பிரயாணம், படிக்கிறதுக்காக, சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வெளிநாடு போகணும்னு விருப்பப்பட்டிருக்கவங்க, ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கெல்லாம் உங்கள் கனவு நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும் இந்த டைமில். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிருங்க. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, அப்ராட் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க அப்ராட்லேயே வேலை கிடைக்கும். படித்து முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே ஒரு சில பேருக்கு வேலை கிடச்சிரும். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லிடலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு sani peyarchi ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். அவர் பெருசாக கெடுக்கவும் மாட்டார். உங்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் கொடுத்துருவார். குரு உங்களுக்கு gurupeyarchiயும் மே மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு வர்றதுனால அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, தொழில் அமைச்சிக்கிறது, தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறது, கையில் பணம் வர்றது அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இந்த ராகுக்கு எதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மூணு கிரக பயிற்சியும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கெடுக்கவே கெடுக்காது. பயப்பட வேண்டாம். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அதுதான் விஷயமே, அதில் தான் விஷயமே இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா raghu வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷனுக்கு உண்டான கிரகம். இருக்கிற இடத்த சேதம் பண்ணுவார், களைச்சுட்ரு கெடுத்துட்ருவார். kethu வந்து இருக்கிற இடத்த தடை பண்ணுவார். தடை பண்ணுறது கேதுவோட வேலை தான். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பராசிலேயோ இல்லை சிம்மராசிலையோ என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ சூரியனோ சந்திரனோ செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் இந்த சனி, இந்த ஏழு கிரகம் இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த சிம்மத்திலேயோ கும்பத்திலேயோ சம்மந்தப்பட்டிருக்கவங்களுக்கு தான் சில இம்பேக்ட் ஏற்படுத்தும், பாதிப்பு கொடுக்கும். இப்போ உதாரணமாக குரு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கும்பராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கும்பத்தில் இருந்துச்சுன்னா அவங்க மனைவியோட ஆரோக்கியம் கெட்டு போகும். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து கும்பத்தில் இருந்தால் அவங்க கணவனோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். கணவனுக்கு விபத்து சந்திக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கும். அது அந்த கிரகம் இருக்கணும் கும்பத்தில். அப்படி இருந்தாலும் இப்போ raghu வரனால அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தும். இந்த காம்பினேஷன் பார்த்தா தான் சொல்ல முடியும் நம்ம. சரிங்களா? சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். சூரியன் சந்திரனோட raghu kethu சேரவே கூடாது எப்பவுமே. சூரியன் கண் சந்திரனுக்கு இருந்தால் கிரகண தோஷம் அது பேர். அப்பா அம்மாவோட ஆரோக்கியத்துக்கு எடுக்கும். இப்போ கும்பத்தில் ரா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் சூரியன் வந்து இப்போ ராகுவோட மீட்டிங், ராகுவோட கனெக்ஷனில் வந்துடும். kethu வந்து பார்த்திங்கன்னா இப்போது சிம்மத்தில் இருக்கிறனால அங்கே சூரியனும் சந்திரனும் அங்கே இருக்கக்கூடாது. அப்போ அப்போ அம்மா அப்பாவோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், அவங்களுக்கு சில கண்டங்கள் வரும். இப்போ குரு ராகுலாம் சேரக்கூடாதுங்க. ஜாதகருக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனை, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், மூக்கில் பிரச்சனை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா கல்லீரல் பாதிப்பு, இதெல்லாமே கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் யாரோட சேர்ந்துருக்காருன்னு பார்க்கணும்னு. சரிங்களா? ரொம்ப முக்கியம். விபத்தை சந்திக்கிற கிரகமே, விபத்தை கொடுக்குற கிரகமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் raghu தான். இதுதான் விபத்தை கொடுக்கும்.
அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மற்ற கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் எப்படி போகும், எந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லை நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சா, பிறப்பு ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லா இப்போ தசாபுத்தி போயிட்டு இருக்கா, உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாமே நம்ம பார்த்தா தாங்க நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் வாழ்க்கை நல்லா இல்லைங்க சார், கடன் தொல்லை தான் போயிட்டுருக்கு, அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இந்த Raghu kethu peyarchi உங்களுக்கு சாதகம் தான், அது பாதகமே கிடையாது, அது சந்தேகமே கிடையாது. ஆனால் ஜனன ஜாதகத்தை மேட்ச் பண்ணணும், மேட்ச் பண்ணால் தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் திருமண சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் நீங்கள் பண்ணலாம், பயப்பட வேண்டாம். எந்த ஒரு பெரிய தடங்கள் எல்லாம் உங்களுக்கு வராது. கொஞ்சம் மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ராசி சனி பார்க்கறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் வரும், அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட், பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. சரிங்களா? மற்றபடி வேலை, தொழில், உத்தியோகம், பண விஷயத்துலலாம் உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. அது இருந்தாலும் மனுஷனுக்கு போதும். சரிங்களா? அது கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, எப்படியும் சமாளிப்பீங்க, கேட்ட இடத்துல உதவியும் கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க. பயப்படாமல் இருங்க. உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போகிறது உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், அதில் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.